வெளியில வரட்டு மண்டே போகுது.
ஏ நம்மளுக்கா,
கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் வேணாம்னு சொன்னாலும் விட மாட்டாங்க.
இரு வரேன். இப்போ உனக்கு அவருக்கு என்ன பிரச்சனை?
நம்மளுக்காக.
ஏய், நாங்க ரெண்டு பேரும் கோவப்படுறோம்னா எங்க ரெண்டு பேரும் பொண்டாட்டியை பத்தி பாடினா நாங்க கோவப்படுறோம்.
இல்ல இல்ல,
நீ ஏன் இவ்வளவு கோவப்படுற?
ஏங்க நம்ம எல்லாம் ஒன்னா தானே வந்தோம், ஒன்னா தானே சாப்பிட்டோம், ஒன்னா தானே சாப்பிட்டோம்.
ஆமா. ஆ ஆ
உங்க ரெண்டு பேரும் முன்னாடியே பாடிட்டாலும் என் முன்னாடி சொல்லவே இல்லைங்க. அவர் மட்டும் உடைக்கிறதா இல்லையா?
என்னது
என் முன்னாடி பாடவே இல்லைங்க. உங்க முன்னாடி வந்து பாடுறாரு.
ஹலோ ஹலோ, சொல்றது புரியுதா இல்லையா?
இது? இது நம்ம ரெண்டு பேரும் தெளிவாக தானே இருக்கான்.
நல்ல
ஏன்னா ஐயா நீங்க பெரியவங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இப்ப நாங்க ரெண்டு பேரும் எங்க பொண்டாட்டி பேரை பாடி விட்டாருன்னு கோபத்துல இருக்கான்.
கோபம் வருது.
நீ எதுக்குடா இப்ப கோபமா இருக்க?
ஏன் முன்னாடி வேற பாடணுமா இல்லையா? இப்ப உங்க ரெண்டு பேரும் முன்னாடி பேர் மட்டும் பாடணும்.
ஐயோ, இவங்கிட்ட இருந்து நான் எப்படி தப்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே.
ஹலோ, ஏங்க நீங்க மூணு பேருமே அவர் மேல கோபமா இருக்கீங்க. அவர் நல்லவருங்க, நல்ல மனுஷங்க. நான் மட்டும் கோவப்பட மாட்டேன்.
ஏன்
நாளைக்கு ஏன் பொண்டாட்டி பேரை வரணும்னு சொல்லியிருக்காரு.
இவங்க குறுப்பே லூசா?
இல்லை,
ஐயோ, நீங்க நல்லவங்க இல்லடா, இவ்வளவு நேரம் நம்பி உங்களோட பேசிட்டு. அடே, அவ மட்டும் குறுப்பே லூசாடா.
இப்பதான் தெரியுமா?
வரட்டும்டா, நான் ஒரு ஆள் போதும்.
நான் ஒரு ஆள் போதும், நான் தான் மட்டும் போவேன்.
ஐயோ, எவனோ பொழந்து தொலைக்கிறான். இன்னைக்கு ஒரு புடி புடிச்சு காட்டுறேன் பார்.
பிடிக்கிறீங்களா?
புடிப்பேன் நிச்சயமா, கண்டிப்பா.
உண்மையா கேட்கிறீங்களா? கோபமா கேட்கிறீங்களா? பிடிக்கிற பிடிக்கிறவங்க எப்படி வறுமையில பிடிப்பீங்களா? என்ன போட்டு பிடிப்பீங்களா?
மைக் போட போட்டு
எச்சி திப்பி பிடிப்பேன், பரவாயில்லையா?
எப்படி இன்னும் அந்த பழக்கத்தை விடலையா?
ஆளை பாரு. அந்த புடி அல்ல, இது கிடுக்கு புடி. வரட்டும்.
இரு மலைகளும் மோதுகின்றன.
மலையில மோதி மண்டை உழக்கட்டு போதும். பேச்ச பார் பேச்ச. ராணியா ராணி தள்ள போது இப்ப சாணி.
என்ன
எதுக்கா என் முண்டாட்டி பத்தி பண்ணிரு?
சுவாமிகள் ஹலோ,
நானும் பொறுமையா பேச.
உன் பொண்டாட்டிய பாடுங்க அவசியம் எனக்கு இருக்க?
இந்தாங்க. அவர் பொண்டாட்டியை பத்தி பாடினதை பத்தி எனக்கு வருத்தம் இல்லை. ஏன்னா நீங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, நீங்க எல்லாம் நடிகர்கள். பக்கம் மேல ஏன் பொண்டாட்டியை பற்றி நீங்க எப்படிங்க பாடலாம்?
உன் பொண்டாட்டிய நான் எப்ப வந்தேன்?
ஏன் முன்னாடி ஏன் பாடல முதல்ல அது சொல்லிட்டு
ஐயோ, இவன் ஒரு குழப்பம் வாங்கிறாயே. முதல்ல எங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரட்டும்டா.
கவலைப்படாதீங்க.
ஏன் முண்டாட்டி வேற ஏன் பாடினீங்க?
ஏய், உன் பொண்டாட்டி வந்து நான் பாடலையே.
பாடினீங்க இதெல்லாம் கேட்டுதாங்க.
என்ன சொன்னேன்?
இளங்காதல் அமுதான ஏகாந்த ராணி.
பாடிட்டாரு. ஏன் முன்னாடி ஏன் பாடல?
அது ஏண்டா இவர் எதுக்கு என் முண்டாட்டி பேரை பாருங்க?
ஐயா, ராணினா ஓ பொண்டாட்டி இல்ல,
என்ன ராணி என் முண்டாட்டி,
என் பொண்டாட்டி வாணின்னு பண்ணனா?
அது வாணின்னு உங்க முண்டாட்டி பாடிக்கிட்டு வந்தானே.
இப்ப கேளு, வாணிய ராணி மாதிரி வச்சிருக்கேன்.
நீ ராணி நீ ஏன் வச்சுக்கிற? வாணியை மட்டும் வச்சுக்க, ராணி நான் வச்சுக்கிறேன்னு சொல்றேன் இல்லையா?
ஏங்க அவர் கல்யாணம் பண்ணிருக்காரு, நீங்க வச்சுக்கிறேங்கிறியா? என்னங்க அப்புறம்
அவளைய உசுறு உசுரா வச்சிருக்கேன், நீ அவளை வாணியை ராணி மேல வச்சுக்கிறோம்னா எப்படியா ஒத்துக்க முடியாது?
ஏ ராணிய வாணி மாதிரி, வாணிய ராணி மாதிரி வச்சிருக்கேன்.
ஐயா ஒரே குழப்பத்துல திரு நினைக்கிறேங்க. அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார் பாவம். இனிமேல் இந்த பேச்சு பேசாதீங்க. இனிமேல் ராணியை பத்தி பாடக்கூடாது.
முடிஞ்சிச்சு.
அதுல அவன் மட்டும் அமுதா, அது வேற. ஐயோ கொடுமை.
அமுதாவ
அண்ணன் பொண்டாட்டி அத்தாச்சி வந்து தாய் மாதிரி. ஏன் என்ன பேச்சு பேசுற பாடுறாரு பத்தியா?
ரெண்டுமே உங்களுக்கு அத்தாச்சி வேணும் தெரியுமா?
அண்ணன் என்ன அத்தாச்சின்னு அவர் கேட்கிறாரு.
நானும் அண்ணன் அவரும் அண்ணன். அப்போ என் முண்டாட்டி அத்தாச்சி தானே வேணும்? ராணி அத்தாச்சி போய்
உங்க
என்ன பேச்சு பாடுற பத்தியா?
இன்னையில இருந்து உங்க ரெண்டு பேரையும் அத்தாச்சு. இனிமே நான் தான்.
அத்தாச்சி இல்ல அண்ணி அண்ணி.
தாய்
இதுல இவன் ஒருத்தன் ஏன் பொண்டாட்டி பாடலை, அவன் ஒரு நிமிஷம் போயிட்டானா நல்லதா போச்சுப்பா.
ஆளுக்கும் உயரத்திற்கும் தோட்டத்திற்கும் இந்த இடத்திற்கு வந்ததற்கு சம்பந்தமே கிடையாது.
எல்லாம் சம்மந்தத்தோட தான் வந்திருக்கான்.
முத்த முத்த காத்திருக்கு தன்ன தோட்ட புட்ட தோசம் என்ன வாடி புள்ளே மூணு தண்ணி மூணு தண்ணி மூணு தண்ணி.
இன்னைக்கு அவன் தலகலா நின்னாலும் தண்ணி கிடைக்காது. தம்பி ஏண்டா டேய் இங்கே
எக்கோ எக்கோ எக்கோ
அந்த
என்னத்தையாவது நோண்டி பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
இல்ல இல்ல எக்கோ எக்கோ.
கொஞ்ச நேரம் நாடகம் பாரு பேசாம. இல்ல உள்ள சும்மா லேசா அமைக்க பார்த்தாப்ல வேற நம்மள அங்கனே உட்காந்து சாப்பிடு.
எனத்தை எடுத்துட்டு வர்ற எவ்வளவு உமக்கெனவளே,
கண்ணை குத்திப்படாதையா, ஏற்கனவே அறப்பார்வையில தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ரைட்.
எவ்விடத்தில் உமக்கு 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 உமக்கெனவளே என்று கேட்டேன் நான்.
ஏய் மோகன்தாஸ், யாரா அந்த ஊமுக்கு ஊமுக்கு பார்த்து யாரா? சோதியா? அவன் நிப்பாட்டிட்டான் போல இருக்கு.
நீர் வர்ற காரணம் குருமையா,
தண்ணி நிறைய குடிச்சா வரத்தான் செய்யும்.
நீர் கடுப்பாக பேசுகிறீர்.
சுண்ணாம்பை தடவிக்குங்க, நீர்க்கடுப்புக்கு நல்லது.
எதுல
அதுல தான்
எதுல கேட்கிறேன்ல,
பெருவரல்ல.
கடுப்பது எங்கு?
கடுப்பது மேலே கீழே,
தடவுவது கீழே தடவினால் மேலே எப்படியா நிற்கும்?
எங்க தடவுனாலும் டம்முன்னு நிற்கும். தடவுற விதம் தான் அப்படியே வருடி விடணும். போட்ட நை.
செப்புமையா,
நான் ஏன் சப்புறேன்? அதுக்கு ஆள் வந்திருக்காங்க.
செந்தமிழிலே செப்புமையா என்று சொன்னேன்.
செந்தமிழ் தீந்தமிழ் பைந்தமிழ் கடந்தமிழ் முத்தமிழ் அத்தனை தமிழும் எமக்கு தெரியும்.
தெரியுமோ?
ஓ தெரியும்.
ஏய், தெரியுமோ?
அவ்வளவு லாங் போகாது, எனக்கு தெரியாதா? ஓ தெரியும், அவ்வளவுதான். ஓ தெரியும், ஓ தெரியும், அங்கனக்குள்ளேதான்.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே
இன்பத்தேன் வந்து பாயுது காது நீர்,
எங்கள் தந்தையர் நாடென்னும் பேச்சினிலே.
ஒரு சக்தி பறக்குது மூச்சு நிலை என்றார்.
பார்த்தீர்களா?
பார்த்தேன்.
தமிழை பேசும் பொழுது தனி சக்தி வர வேண்டும், அவன் தான் தமிழ் என்று சொன்னான்.
பறக்கண சும்மா தானே
ஆமா, எப்படி இதெல்லாம்
படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
யாமறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அழகாக சொன்னான் பாரதி.
எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா, தமிழ் மொழி போல் ஒரு இனிதான மொழி எங்கும் இருக்கிறதா?
இருக்கட்டுமையா, இருக்கட்டுமையா. ஆத்தாடி தமிழ் மாதிரி ஒண்ணு. அம்மாடி அம்மா
இங்க பாருங்க, இந்த தமிழ்ல தாங்க பேசுனா என்ன மாதிரி தமிழ் தெரியுமா?
ஆமா ஆமா. ஆத்தே ஓத்தாங்கம்மான்னு எப்படி பேசுறாங்க.
வாயை திறந்தா
அப்பாடி அவ்வளவு அக்கிரமா 3 தலைமுறையை தோண்டி திட்டுறாங்க. என்னால அது என்ன நான் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல.
ஆமா, எப்படி இதெல்லாம்
படிப்பு தான்.
சிறப்பு.
நன்றி.
தமிழ் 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 என்று சொன்னாலே
அமிழ்ந்து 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 என்று வரமாம் என்ற தமிழ். கொஞ்சம் ஒரு ரத்தம் போயிட்டமா சோதி.
தமிழுக்குள்ளே அமிழ்ந்திருக்கிறது, அமிழ்ந்திருக்கிறது, அமிழ்ந்திருக்கிறது.
இருக்கட்டுமையா, இருக்கட்டுமையா.
எப்படி இதெல்லாம்
படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
படித்தேன் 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 என்று சொன்னால்
படி தேனை காதிலே ஊற்றியது போல இருக்குவாம.
தித்திக்கும் தமிழ் மொழி என்ன என்ன சும்மா கிடந்தா ஏறிடுவியா?
சும்மா ஏறுவேன், கிடைக்கல.
கிடைச்சா மட்டும் கிழிச்சிருவோ.
கிழிஞ்சிருமுதான் பக்குவமா வச்சுக்கிறேன்.
மழை பொழிகிறதோ?
மழை பெய்யல, பலகாரத்துக்கு போட்டிருக்காங்களா, அதான் வீட்டுக்கு கிளம்புறாங்க.
சிறப்பு.
நெசமாவா?
ஆமா, அப்புறம் சும்மா அப்படி பேர் ஒரே நேரத்தில் எழுதிருவாங்களா?
அதானே என் கண்ணுக்கு தெரியல.
நான் தான் சொன்னேன் மழை பெய்யுதுன்னு.
மழை இல்லை, இது மழையோட குஞ்சு சாரல்.
கொஞ்சம்
உட்காருங்க, இது இன்னும் முளைச்செல்லாம் போயிட மாட்டான். உட்காருங்க. நாங்க எப்படி நிக்கிறோம்?
அங்க வந்து நிக்கணும். அதெல்லாம் ஒண்ணு இல்லை, சாரட்டே சிறு சாரல்.
ஒண்ணும் பண்ணாத, ஒண்ணும் பண்ணாத. எங்க இருக்கு?
மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர் எழுத்து,
18 முன்னாடி 1 முன்னாடி மூடி விடும். 216
மொத்த எழுத்துக்களை கூட்டினார்
247 எழுத்துக்களை கொண்டிருந்த தமிழ்
247 எழுத்துக்களை வைத்து இந்த தமிழ் மொழியை நாவலே தாண்டவமாக செய்திருக்கின்றார்கள்.
விளையாண்டு இருக்காங்க.
அந்த அளவுக்கு தமிழ் மொழி சிறப்பாக யாம் அறிவோம், தாங்களும் அறிந்திருக்கிறது உணர்ந்தேனா. அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே சந்திக்கும் வாய்ப்பினை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். என்ன காரணம்?
என்ன
உங்களோடு யாம் உரையாட வேண்டும், எம்மோடு தாங்கள் உரையாட வேண்டும் என்பதற்காக உங்களையும் எம்மையும் இந்த மேடைக்கு அழைத்து உமது புராணம் பெரிதா, உமது இதிகாசம் பெரிதா, உமது இலக்கியம் பெரிதா, உமது கவி பெரிதா, எனக்கு பெரிதா, எமது ஊர்
புராண இதிகாச பூ, இலக்கிய பூ, கவி பூ, திரைக்குறள் பூ, ஒரு அளவுதான். மனுஷன் ரொம்ப டென்ஷன் ஆக்காம பேசுங்க. தள்ளி தள்ளி விட்டு அண்ணா தான்
மேடையில பேசையில ஒரு நாரதர் பேசல நாகரிகமா பேசி பழகியா?
என்ன நாகரிகம் பேசிவிட்டாங்க.
அசிங்கம் பேசுற நீ எல்லாம்.
அசிங்கமா நான் வாயிலே வராது.
ஏய், நீங்கெல்லாம் ஒரு ஆளு உன்கிட்ட பேசுறேன் பாரு.
என்ன அங்கிட்டெல்லாம் போகக்கூடாது தம்பி. வாங்க முதல்ல என்ன அசிங்கம் பேச சொல்லுங்க.
ஏய், அசிங்கம் பேசுற வேலை வச்சுக்கிட்டு அடிச்சு பல்ல ஊத்துருவேன்.
நான் போட்டேன்னா மூக்கா தட்டு தெரிச்சு போவேன்.
மரியாதை பேசு. யாருக்கு யாருக்குடா புத்தகம்? யாருக்கு முகம் தெரியுது?
பயமா இருக்குன்னா சொல்லிட்டு போய்
பேசுற புராணம் பெரிதாங்கிற புராண பூன்னு சொல்ற. எந்த மாதிரி பூனா சொல்ற பேசுறீங்க?
சொன்னேன், சொல்லுவேன் சொல்லுவேன்.
என்னது இந்த மாதிரி அசிங்கம் பேசுற? இங்க பாரு.
அசிங்கம் நிரூபிச்சு கொடுங்க.
அப்புறம் இல்லையா?
பூனான்னு சூனா சொல்லுவேன்.
ஏன் சொன்னேன்? ஏன் சொல்ற? எதுக்கு?
அர்த்தம் கேட்டு பேசுங்க.
என்ன கேக்குறேன்?
புராணம் பெரிதான் நீங்க. நான் புராண புத்தகம் சொல்ல வந்தேன். புராண பூன்னு தள்ளிட்டியே இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. இலக்கிய பூன்னு தள்ளிட்டியே இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. திருக்குறள் பூன்னு இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. இதுக்கு யாரு காரணம்? தள்ளி விட்டது உங்க பொறுப்பா ஏன் பொறுப்பு?
ஏன் புத்தகம் சொல்ல வேண்டியானே?
சொல்றதுக்கு முன்னாடி தள்ளி விட்டா எப்படி மைக்கில் இருக்க? பூ இங்க இருந்துச்சு, இத்தகம் வாங்கிட்டு போயிடுச்சு.
ஓஹோ, அதுக்காக வந்ததுக்கு.
வந்தோம்னா நாலு வார்த்தை நறுக்கு தெரிச்ச மாதிரி. உன் பேர் என்ன, கோத்தா பேர் என்ன, உங்க ஒப்பன் பேர் என்ன, அதை கிளம்ப வேண்டிய. அதை விட்டு விட்டு நான் தங்களோடு உரையாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே இரவனாகப்பட்டு இதெல்லாம் எதுக்கு? 1947 வந்த படம் மாதிரி இருக்கிற ஆளும் தூங்குறதுக்கா? சும்மா நார்மலா பேசுங்க. இப்போ
வேண்டாம் ஐயா.
வேண்டாம்னா அப்படியா?
ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்துவது
பெரிய தத்துவம், மயிர புரோண தத்துவம், நான் பார்க்காத தத்துவம், தத்துவம் போட்டு குத்தும் டென்ஷன் ஆகிடுச்சு.
என்னையா அது?
என்னது
இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்ட தாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீர்கள்.
எல்லாம் நாகரிகம் என்ன?
எது நாகரிகம்?
இந்த
மயிர் என்று உருவது நாகரிகமா?
அப்புறம் மயிரம் மயிர்னு சொல்லாம கயிறுனா சொல்லுவாங்க.
அதை ரோமம் என்று கூறியிருக்கின்றார்கள், அதை கூந்தல் என்று கூறியிருக்கின்றார்கள். அதை போய் மயிர் என்ற அநாகரிக எந்த வகையில நியாயம் என்று கூறுவீர்கள்?
இது என்ன அது? இதுக்காக முடிவெற்ற கடையில போய் உட்கார்ந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துங்கள் நான் சொல்லுவாங்க. மயத்தை வெட்டி விடுறாங்கன்னா வெட்டிவிட்டு போறேன். பள்ளிக்கூடத்துல நமக்கு ஆகாத ஒரே ஆளு தமிழ் வாத்தியார் தான். ஐயா கொய்யா நம்மளை கொல்லுவேன். கல் எடுத்துட்டு அவன் மண்டையை புலந்தே இருக்கேன். அதே மாதிரி கல் எடுத்துட்டு மண்டையை ரெண்டா புலந்து விட்டுருவேன். ஞாபகத்துல வச்சு பேசிக்கங்க. ஆமா,
கல், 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 கல் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? படி, படி, படி என்ற அர்த்தம். தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தி இருக்குமா தெரியுமா?
கொட்டையில் அடிக்க.
கல் அதல்ல, கல்லாமை உலகிலே.